இதைத்தான் சொன்னி ஆரம்பத்திலேயே அதிரடியா ஆரம்பிக்க போறோம், ஆரம்பிக்கும் போதே வந்துட்டு ஃபயரா ஆரம்பிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொன்னியே, இது இதுக்கு தானா? நான் எத்தனை நாளா இதெல்லாம் காத்துக்கிட்டு இருந்தேன், எப்படா டே ஒருத்தனுக்கு போய் ஜெஃப்ரிக்கு போயிட்டு Manager பதவி கொடுத்தீங்க பாரு, எனக்கெல்லாம் அப்படியே எனக்கு காண்டாயிடுச்சு, என்னடா பண்ண அவனுக்கு போய் Manager பதவி கொடுத்துருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கெல்லாம் தோணுச்சு. ஆனா இப்போ வந்துட்டு அதுக்கு ஒரு தெளிவு கொடுத்துட்டானுங்க. அதை நம்ம ஒரு ப்ரோமோ 3 வந்து விட்டுருக்கானுங்க, அதுல பாக்கலாம். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா இந்த ஒரு ஜாக்லின்க்குலாம் ஆனந்தம் இருக்கும் பாருங்க, பக்கா ஆனந்தம். ஐயோ கைத்தட்டி Jackqulin மஞ்சள் எல்லாம் பயங்கரமா வந்து கைத்தட்டி உற்சாகப்படுறாங்க. என்ன காரணம் பார்த்தா நம்ம டபுக்கிட்ட பாருன்னு வந்து கிளி கிளின்னு கிழிச்சிட்டாப்ல நம்ம Vijaysethupathi. என்ன என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத நான் ஃபுல் டீட்டெயிலா சொல்றேன். ஃபுல் டீட்டெயிலா பாக்குறோம்னா நம்ம சேனல் ஒரு 20 பேர் தான் பாக்குறாங்க. லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்தா என்ன வரப்போகுது, லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் ப்ளீஸ் பண்ணிருக்கேன். என்ன பாத்தீங்கன்னா நிர்வாகம் சிறப்பா பண்ணது யாரு அப்படிங்கிற மாதிரி வந்து இந்த ஒரு ஒர்க்கர்ஸ் மத்தியில இருப்பாங்கல்ல ஒர்க்கர்ஸ்லாம், அவங்கள்ட்ட வந்து கேள்வி கேட்கிறாரு நம்ம Vijaysethupathi. என்ன கேட்கிறாருன்னா, யாருப்பா இந்த இது Manager பதவியில உங்களுக்கு தெரிஞ்சு யாருங்கிட்ட வந்து நல்லா பண்ணியிருந்தா அப்படிங்கிற மாதிரி கேட்கும்போது கிட்டத்தட்ட Jackqulin வந்து Deepak அண்ட் மஞ்சரி, அண்ட் சௌந்தர்யா வந்து Deepak, அண்ட் Vj Vishal வந்து Deepak, மஞ்சரி Deepak, சாரி மஞ்சரி சொல்ல நினைக்கிறேன், மஞ்சரி சொல்ல, இவங்க எல்லாருமே வந்து ஆப்போசிட்ல இருக்க டீம் எல்லாமே வந்து Deepak மஞ்சரி Deepak மஞ்சரி இவங்க ரெண்டு பேர்த்த தான் எல்லாருமே வந்து சொல்லியிருந்தாங்க. இதுல வந்து நீங்க அங்க Manager பார்த்து கேக்குறாங்க, நீங்க பெஸ்ட் மேனேஜர்னு சூஸ் பண்ணது யாரு அப்படிங்கிற மாதிரி டபுக்கு டப்பா அருணை பார்த்து கேக்குறாரு. ஏன்னா இதுக்கு காரணம் ஃபுல் அண்ட் ஃபுல் Jeffry கொடுத்த காரணமே டபுக்கு டப்பா Arun அண்ட் Sathya, மிச்சர் வாயன் Sathya, அவங்க ரெண்டு பேரும் தான் வந்து கொடுத்தது. மிச்சர் வாயன் இந்த வார்த்தையோட தூக்கி விட்டுறானுங்க, அது வேற பக்கம். ஏன்னா என் ஃப்ரெண்டு எல்லாம் அருண் எப்படா போவான் எப்படா போவான் இருட்டடிங்கா இருக்குடா அப்படிங்கிற மாதிரி தயவு செஞ்சு அவனை போக சொல்றா அப்படிங்கிற அளவுக்கு என்கிட்ட வந்து கெஞ்சிக்கிட்டு இருக்கானுங்க என் ஃப்ரெண்ட் எல்லாம். கண்டிப்பா வந்து அதான் நடக்குது. எனக்கு செம்ம காண்டாவது அருண் பார்க்கும்போது, அருண் பேசுறது, அருண் டேய் என்னடா இதான் தான் நியாயமா பேசுறா, நீ பேசணுங்கிறக்காண்டி பேசாரா, கண்டென்ட் கொடுக்கணுங்கிறக்காண்டி கொடுக்காரா, எதா இருந்தாலும் நியாயமா பேசுறா அப்படிங்கிற அளவுக்கு தான் எனக்கெல்லாம் தோணுது. நெக்ஸ்ட் அந்த Manager பதவியில இருந்தாங்களா அவங்க எல்லாம் பாத்து கேட்கறாப்ல நம்ம தலைவன், தம்பிங்களா நீங்க யாரும் மேனேஜர்னு வச்சு யாரும் பெஸ்ட் மேனேஜர்னு சூஸ் பண்ணியிருந்தீங்க, ஜெஃப்ரியா, சரி சரி இருக்கட்டும் இருக்கட்டும் வச்சிருங்க, Jeffry தானே வச்சு சூஸ் பண்ணீங்க, வச்சிருங்க வச்சிருங்க அப்படிங்கிற மாதிரி Bigg boss வச்சு நம்ம Vijaysethupathi சார் வந்து சொல்லிட்டாரு. அண்ட் இங்க இருக்க ஜெஃப்ரியை கூப்பிட்டு இங்க யாருக்கு அதிக ஓட்டு விழுந்துச்சு அப்படின்னு கேட்கிறாப்ல. கேட்கும்போது வந்து நம்ம Deepak அண்ட் மஞ்சரி இவங்க ரெண்டு பேர்த்த வந்து நம்ம அதிக ஓட்டு ஓகேங்களா, அதிக ஓட்டு வந்து பெஸ்ட் மேனேஜர் கொடுக்குற வேண்டியது வந்து Deepak அண்ட் மஞ்சரி இவங்க ரெண்டு பேத்துக்கு தான் கொடுக்கணும். மேபி வந்து அவங்க ரெண்டு பேருமே சூப்பரா பண்ணியிருந்தாங்க. பட் Jackqulin அங்கிட்டு இருந்தாங்கன்னா ஜாக்லினும் சூப்பரா பண்ணியிருந்தாங்கன்னு தான் நான் சொல்லணும். 3 பேர் ஓகேங்களா, 3 பேர் வந்து சூப்பரா பண்ணியிருந்தாங்க. இந்த 3 பேர்த்த வந்து கொடுத்துருக்கான். ஆனா இவனுக்கு வந்து ஓட்டை மாத்தி விட்டு அருண் பிரசாத் எல்லாம் ஓட்டை மாத்தி விட்டு இதாண்டா கள்ள ஓட்டு அப்படிங்கிற அளவுக்கு வந்து முடிவு பண்ணி விட்டானுங்க. நான் கூட சொல்லியிருந்தேன், டேய் போட்ட ஓட்டு எல்லாமே கள்ள ஓட்டுறா, நல்லா சிங்சாங் போட்டு ஓட்டு போட்டுவீங்கடா அப்படிங்கிற அளவுக்கு தான் எனக்கு வந்து தோணுச்சு. அண்ட் இதுல வந்து அந்த ஒரு Manager பதவியில இருந்தானுங்களே அவனுங்க சொன்னானுங்க அந்த டைம்ல என்ன சொன்னானுங்கன்னா, என் ஓட்டு வேஸ்ட் ஆகக்கூடாது, என் ஓட்டு வந்து அடுத்தவங்களுக்கு போட்டு என் ஓட்டு வேஸ்ட் ஆகக்கூடாது அப்படிங்கிறக்காண்டி வந்து போடுறானுங்க. டேய் இதெல்லாம் நியாயமாடா, இல்ல நீ போடுறது ஒரு ஓட்டா இருந்தாலும் பிரோஜனமா ஒருத்தனுக்கு போடணும்டா, உண்மையா ஒருத்தனுக்கு போடணும், உண்மையா எவன் உழைச்சானோ அவனுக்கு போடணும். இதை போய் டேய் என்னால முடியல, பார்க்கும்போது செம்ம காண்டாயிருச்சு, என்னடா இது ஓட்டு போடுறதுல என்னடா பார்ஷாலிட்டி பாத்துக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கெல்லாம் தோணுது. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா உங்க நீங்க வந்து இந்த ஒரு Manager பதவிக்கு தகுதியானவரா அப்படிங்கிற மாதிரி Jeffry வந்து மாட்டிட்டாப்ல. Jeffry கேட்கும் போது நம்ம தலைவன் டப்புக்கு டப்பா Arun மூஞ்ச பாக்கணுமே, ஐயோ ஐயோ அப்படியே தொங்குது, அப்படியே இங்கிட்டலாம் அப்படியே பிச்சு தொங்குது. பாவம், ஐயோ அவனால முடியல போல இருக்கு, எதுவும் பேச முடியல போல இருக்கு. அதனால தலைவன் அப்படியே உருன்னு உட்காந்துருக்காப்ல. நான் பாக்க நான் சொன்னேன்ல அப்பயே, நான் கண்டிப்பா வந்துட்டு இதெல்லாம் எனக்கெல்லாம் கண்டிப்பா நான் எனக்கெல்லாம் சுத்தமா இதை ஏத்துக்கவே முடியல. Jeffry கொடுத்ததெல்லாம் எனக்கு கண்டிப்பா வந்து என்னடா இவனுங்க போய் இப்படி பண்றானுங்களே அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கெல்லாம் தோணுச்சு. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா நீங்க உங்களுக்கு வந்து இது கொடுத்து ஜெஃப்ரிக்கு வந்துட்டு Manager பதவி கொடுத்தது பெஸ்ட் Manager கொடுத்தது கரெக்டா அப்படிங்கிற மாதிரி வந்து Vijaysethupathi சார் ஜெஃப்ரிட்டே கேட்கிறாப்ல. அவர் வந்துட்டு முழிச்சுக்கிட்டு இருக்காப்ல, ஐயோ நம்மளுக்கு கொடுத்தது நாமினேஷன் பீப்பாஸ் போயிரும் போல இருக்கே அப்படிங்கிற மாதிரி வந்து அவர் தலைவர் வந்து முடிச்சுக்கிட்டு இருக்காப்ல நம்ம Jeffry. மேபி வந்து நாமினேஷன் பதவி வந்து மாத்த முடியுமா இல்லையா என்னங்கிறது தெரியல, அது இல்ல ஃபுல்லா அப்லோட் பண்ணதுக்கு அப்புறம் நான் சொல்றேன். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா உங்களுக்கு சப்போர்ட் பண்றேன்னு சொல்லிட்டு அவங்க வந்து செம்மையா உங்களை வந்து வீக்கரா காமிச்சிருக்கானுங்க. உன்னை வந்து சப்போர்ட் பண்ணி சப்போர்ட் பண்ணி எல்லாருமே, இதை நான் ஆல்ரெடி ஃபர்ஸ்டே சொல்லியிருந்தேன், நம்ம கேட்டது வந்து கரெக்டா கேட்டாப்ல. நான் வந்து ஷார்ட்ஸ் கூட போட்டிருக்கேன், மறக்காம போய் செக் பண்ணி பாருங்க. அதுல நான் சொல்லியிருந்தேன் உங்களை இவன் வந்துட்டு என்ன பண்றாங்க எல்லாருமே சப்போர்ட் பேசி சப்போர்ட் பண்ணி சப்போர்ட் பண்ணி இவன் வந்துச்சு சின்ன பையன், இவன் வந்துட்டு ஒரு எந்த ஒரு இதுலயுமே இல்ல மீடியால, அந்த இதனால சப்போர்ட் பண்ணி சப்போர்ட் பண்ணி சப்போர்ட் பண்ணி அப்படி கொண்டு வந்துட்டானுங்க. Jeffry நாமினேஷன்லயும் கிடையாது, அதிகமான நாமினேஷன்லயும் கிடையாது. நேற்று Ranjith போட்டிருந்தாப்புல பாரு, ஐயோ டேய் என்னடா மாத்தி Ranjith என்றானா Jeffry போறான், Jeffry என்றானா Ranjith போறான், இவனுங்க ரெண்டு பேருமே பைத்தியக்காரனுங்க, ஒண்ணுமே பண்ணல, பைத்தியக்காரனுக்கு பைத்தியக்காரன் இவனுங்க ரெண்டு பேர் தான். அண்ட் நெக்ஸ்ட் வந்து லாஸ்டா ஒண்ணு சொல்றாப்ல, இது கமல் சார் மாதிரி வந்து சொல்றாப்ல. இது பார்க்கும்போது கமல் சார் ஞாபகம் தான் வந்துச்சு. ஆனா அந்த இது சொன்னோடனே இந்த வீக்கரா காமிச்சிடுறாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே ஜாக்குலினுக்குலாம் ஆனந்தம் இருக்கும் பாருங்க. அச்சோ செம்ம அப்படியே கைத்தட்டுறதை பார்க்கணுமே, வேற மாதிரி அப்படியே எப்படி பந்தாவா கைத்தட்டுவாங்களா அந்த மாதிரி கைத்தட்டுறாங்க நம்ம மஞ்சரியும் ஜாக்குலினும். ஏன்னா அங்கிட்டு தான் நம்ம டப்புக்கு டப்பா Arun தானே வந்துட்டு இந்த வேலையெல்லாம் பார்த்தது. அதனால அவங்கள ரோஸ்ட் பண்ணி விடவும் தலைவிக்கு வந்து செம்ம ஹாப்பி, அதுதான் நல்லாவே தெரியுது. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா அரசியலை சுத்தியும் நடக்கும், வச்சு உங்களை வச்சு நடக்கும், அரசியல் வந்து சுத்திலும் நடக்கும், உங்களை வச்சும் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம கமல் சார் டைலாக் மாதிரி வந்து தலைவன் வந்து சூப்பரா போட்டு போயிட்டாப்ல. இது கமல் சார் எபிசோடு எதுவும் பார்த்தாரா என்னன்னு தெரியல. ஏன்னா அப்படிதான் தலைவன் வந்து பினிஷிங் முடிக்கும் போதும் சரி, ஆரம்பத்துல பேசும்போதும் சரி, இந்த மாதிரி வந்து ஒரு சூப்பரா இருக்கும். அவர் பேசுறத பார்க்கும்போது நல்லா தான் இருக்கும். அண்ட் அந்த மாதிரி தான் வந்து தலைவன் வந்து பேசுவாப்ல. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா இதுல டப்புக்கு டப்பா Arun அந்த ஒரு போக்கஸ்ல காமிச்சாங்க பாருங்க, வேற மாதிரி. தலைவன் வந்துட்டு அடுத்த வாரம்லாம் கண்டிப்பா வந்து எதுவுமே பேச மாட்டான். ஏன்னா போன வாரம் வந்து எல்லாருமே ஒட்டி ஒட்டி கோவா கேங்க உடச்சனால இந்த வாரம் எவனுமே இந்த Arunprashath வந்து பேசவே மாட்டான். கண்டிப்பா இது நல்லாவே தெரியுது. மேபி இது Jeffry கொடுத்த பெஸ்ட் Manager உங்களுக்கு கரெக்டா தவறா அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸ் கமெண்ட் பண்ணுங்க. இந்த மாதிரி Bigg Boss updates தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி support பண்ணுங்க.